அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஒரு சின்ன கான்செப்ட் பார்க்கலாங்க. பெரிய கான்செப்டை பார்க்கலாமா? பாட்டு நான் பாடுறேன், நல்லா பாடுறேன்னா அப்படின்னு உங்களுக்கு நல்லா இருக்குது, தெரியுது. அந்த நீங்கள் நல்லா பாடுறதே வந்துட்டு மற்றவங்க சொல்லும்பொழுது கேட்குத என்ன சொல்லுவாங்க? நல்லா இருக்குதும்பாங்க. மேலுமே நல்லா இருக்குதுன்னா நிறைய லைக்கு, நிறைய ஷேரு, நிறைய சப்ஸ்கிரைபர் வரும். சப்ஸ்கிரைபர் அதிகமாக வரும், லைக் அதிகமாக வரும். அப்படிங்கும்போது நீங்கள் யோசிக்கணும், இப்போ நம்ம பாட்டு நல்லா இருக்குதான்னு. ஷேர் அதிகமாக வந்ததுன்னா யோசிங்க, அதுதான் உங்களை கூட்டிகிட்டு போய் விடும். சாதாரணமாக நான் இது சொல்லலை, எதுக்குன்னா நிறைய பேர் பாட்டு நல்லா இருக்குது, உங்கள் பாட்டு நல்லா இருக்குது, உங்கள் பாட்டு நல்லா இருக்குது, உங்களோட ஆட்டம் நல்லா இருக்குது, உங்களோட மிமிக்ரி நல்லா இருக்குது, உங்களோட ஸ்பீச் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கமாண்டில் போடுவாங்க. ஆடிஷன் போங்க, சூப்பர் சிங்கர் போங்க, சினிமாவுக்கு போய் வாய்ப்பு கேட்க போங்க, அங்கே போங்க, இங்கே போங்க, அப்படி இருங்க, இப்படி இருங்க சொல்லுவாங்க. அதையும் நினச்சிட்டெல்லாம் போயிடாதீங்க. சோத்துக்கும் கூட சிங்கி அடிக்கத்தான் காரணம். உங்களை விட பல்வேறு விதமான மடங்கு கஷ்டப்பட்டுட்டு சினிமாவில் லைனில் உட்காந்துட்டுருக்குறாங்க பல வருடமாக. நீங்கள் பாடியிருப்பீங்க ஒரு 10 பாட்டு, 20 பாட்டு, ஒரு 50 பாட்டு, இல்லைன்னா 60 பாட்டு, இல்லைன்னா 600 பாட்டே, 600 வீடியோ ஏதோ ஒன்று ஸ்டண்ட் ஆகட்டு, டான்ஸ் ஆகட்டு, பாட்டாகட்டு, மோட்டிவேஷன் ஸ்பீச் ஆகட்டு, 600 வீடியோ. அங்கே 6 வருஷமாகும், 10 வருஷமாகும், 15 வருஷமாகும், 20 வருஷமாகும் காத்துட்ருக்குறாங்க சினிமா வாய்ப்புக்கு. சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாமல், டீயை குடிச்சிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு அந்த வாழ்க்கையை ஓடிட்டு இருக்கிற சினிமாக்காரர்களுக்கே வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. டெய்லி ஆஃபீஸ் போய் நின்றுட்டு வருவாங்க, டெய்லி ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்கான்னு பாட்டுருப்பாங்க. அவங்களுக்கு திறமை இல்லையா? நம்மளோட பல்வேறு விதமான திறமை இருக்குது. ஊறி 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 போய் போய் அதில் அப்படியே வாடிட்டே இருப்பாங்க, காஞ்சி தான் இருப்பாங்க. பாட சொன்னால் பாடுவாங்க, ஆட சொன்னால் ஆடுவாங்க, குதிக்க சொன்னால் குதிப்பாங்க. ஒரு சினிமா சம்மந்தப்பட்ட ஆட்கள் அப்படி, சினிமா சம்மந்தப்பட்ட ஆட்கள் அப்படி உசுரை விட அதிகமாக மதிப்பாங்க, சொந்தக்காரை விட அதிகமாக மதிப்பாங்க. தொழில் எப்படியாவது வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் காத்து காத்து நின்றுட்டு இருக்கக்கூடிய, வருடக்கணக்காக காத்து காத்து நின்றுட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியாதா வாய்ப்பு கிடைக்காது? ஒரு சின்ன கெட்டப் கிடைக்குமான்ட்டு அதுக்கே வெயிட் பண்ணிவிட்டு 6 வருஷம் 7 வருஷம் கிடந்துட்டு கிடப்பாங்க. அவங்களுக்கே வாய்ப்பு, அவங்க திறமையை காட்டுவாங்க, ஏன்னா வாய்ப்பு கிடைக்காது. நம்ம இங்கே யூடியூப்பில், இன்ஸ்டாவில், ஃபேஸ்புக்கில், மோஜில் ஒரு 100 வீடியோ போடுறா சூப்பராக இருக்குன்னு எவனாச்சும் சொன்னால் ஓடுறது. அந்த சொல்கிறவனுக்கு என்ன தெரியும்? இந்த கமெண்ட் பண்ணுறவனுக்கு என்ன தெரியும்? அவனோட வாழ்க்கையில் அனுபவப்பட்டிருப்பானா? ரசிக்கத்தான் தெரியும். இல்லை நீங்கள் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறானே அந்த பையன், அவன் சொல்கிற யார் பொண்ணோ பையனா யார் சொன்னாலும் அவங்கள ஒரு அந்த பாட்டை திருப்பி பாட சொல்லுங்கள், பாட மாட்டாங்க. போங்கன்னு போய் நீங்கள் போய் அடிபட்டு வரணும். யாராவது ஒருவர் இன்ஸ்டாலேயோ யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ மோஜிலேயோ செலெக்ஷன் ஆகிருக்கலாம். வருஷத்தில் 15 பேர் செலெக்ஷன் ஆவாங்களா?
அதில் எல்லா மக்களுக்கு தெரிகிறது ஒருத்தர் ரெண்டு பேர் தான். எத்தனை பேர் பல லட்சம் பேர் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த பல லட்சம் பேர்த்தில் 15 பேர்த்துக்கு வாய்ப்பு கிடைக்கிது. அது ஒருத்தர் ரெண்டு பேர் கண்ணுக்கு தெரியுது. அது நல்லா மோட்டிவேஷன் தகவலாகவும், ஒரு தெளிவான தகவலாகவும், அருமையான தகவலாகவும், அனுபவமான தகவலாகவும், சூப்பரான தகவலாக கொடுக்கக்கூடியதால் போகாது. காமெடி பண்ணுற, ஃபன் பண்ணுற, கெட்ட வார்த்தை பேசுகிற, அங்கே போனால் சிரிப்பு வருது, இங்கே போனால் சிரிப்பு வருதுங்கிற கேட்டகரியில் 14 பேர்த்த எடுப்பாங்க. ஒருத்தர் மட்டும்தான் திறமைக்கு தகுந்த ஆட்கள் எடுப்பாங்க. அவங்களுக்கு தான் நிலைப்பாங்க. அந்த ஒருத்தர் எடுக்கிறவங்க நிலைப்பான். அந்த 14 பேர் போன வேகத்தில் திரும்பி வந்துடுவாங்க. ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக அவன் சம்பாதிக்கிற சம்பாதிச்சு 10 லட்சமாக 20 லட்சமாக சம்பாதிச்சிட்டு வந்துடுவான். அவ்வளோதான், அதுக்கு மேலே வச்சுக்க மாட்டாங்க. காமெடி எத்தனை நாள் செல்லு? தினந்தோறும் காமெடி, நிரந்தரமான காமெடி, அழகான காமெடி, அன்பான காமெடி, கருத்தான காமெடி பண்ண முடியுமா? நீ பண்ணுற வேற பண்ணுறது நீ பண்ணுவ, அவ்வளோதான். அதில் வித்தியாசமாக வெரைட்டியாக பண்ணுறா அங்கே சக்ஸஸ் ஆகி நிற்கலாம். அந்த ஒரு 15 பேர்த்தில் ஒருத்தன் வந்துட்டு ஒன்றா திறமையாக இருக்கலாம், இல்லை சிறந்த காமெடியனாக இருக்கலாம், ஏன்னா ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சராக இருக்கிறான், அவன் போய் நிற்பான் வருஷத்தில் ஒருத்தன். வேறங்கெல்லாம் 14 பேர் அப்படித்தான். இது நிறைய பேர் தெரியாது. உனக்கு சூப்பராக இருக்குது, உன்னோட வாய்ஸ் நல்லா இருக்குது, நல்லா குதிக்கிற, நல்லா ஓடுற, நல்லா ஆடுற, சூப்பர் சிங்கர் வாய்ப்பு கிடைக்கின்னு இல்லை தேடி தேடி ஊர் ஊராக பிடிக்கிறாங்க, ஊர் ஊராக வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஏதோ ஒரு சிலருக்கு அது வாய்ப்பு அமையலாம், எல்லாத்துக்கும் வாய்ப்பு அமையாது. அது நிறைய ரெக்கமெண்டு, ரெஃபரு, அது இதுன்னு சொன்னால் தான் அது அந்த வாய்ப்பு அமையும், அந்த வாய்ப்பு கிடைக்கும். மற்றபடி எல்லாத்துக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்காது, எல்லாத்துக்குமே அந்த வாய்ப்பு அமையாது. முடிஞ்ச அளவுக்கு தேடாதீங்க, எப்பவுமே வாய்ப்பு தேடி ஓடாதீங்க. வாய்ப்பு வரும் வரை நீங்கள் போராடுங்க. ஒருத்தருங்க கூட நான் பார்த்தேன், சூப்பராக வேறு லெவலில் வர்றாரு. 616 வீடியோவை போட்டிருக்காரு. கமாண்டில் போட்டதை நினச்சி அங்கே போய் வாய்ப்பு கிடைக்கலையாமா. இது தெரியும் எனக்கு, நான் அவருக்கு அட்வைஸ் பண்ணேன், வாய்ப்பை நீங்கள் தேடி போகாதீங்க, வாய்ப்பு வரும் வரை போராடுங்க, விடாமுயற்சி விடாதீங்க. 600 வீடியோ போட்டுக்கேன், 6000 வீடியோ போடுங்க. நல்லா பாடுற, சூப்பராக பாடுற, வேறு லெவல் பாட்டு. ஏன்னா தமிழ் தெரியல, அவர் மலையாளி அடக்குது, தமிழ் தெரியல. அங்கே போய் ஃபஸ்ட் நம்ம பேசும்போதே நம்ம தமிழ் பாட்டை பாடணும்னா நம்மளுக்கு தமிழ் தெரியணும், அப்போ தான் எடுப்பாங்க. அர்த்தம் புரியுதுங்கிறது வேறு, அந்த தமிழ் பாட்டு பாடுறதுக்கு தமிழ் தெரியும். அப்போ இங்கிலீஷ்காரங்களே வெளிநாட்டுக்காரங்களே வந்து பாடிட்டு போகிறானுங்க, அது ஒரு லக்கு. திடீர்னு எடுப்பாங்க, திடீர்னு ஓகே எடுக்கலான்ட்டு எடுத்துருவாங்க. எல்லாத்துக்கும் அந்த லக்கு அமையாதுல்ல, எல்லாத்துக்கும் பாட சொல்ல மாட்டாங்களா. வந்து போனோன்னே பேசுறது முதற்கொண்டு, அன்பாக பேசும் கொண்டு, கனிவாக பேசுறது முதற்கொண்டு, எப்படி பேசுகிறாங்க முதற்கொண்டு பார்த்து கவனித்து அது கேட்குறாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் இருக்குது. தமிழனுக்கே வாய்ப்பு தமிழங்க தர மாட்டேங்கிறான், இல்லை அதர் ஸ்டேட்டு தான் தராங்கன்னு சொல்லுவாங்க. அதர் ஸ்டேட்டுக்காரனுக்கு தான் தராங்க, அதர் ஸ்டேட்டுக்காரனுக்கு தான் மரியாதை கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, கொடுப்பாங்க. ஆனால் பொறுமை முக்கியம், பொறுமை முக்கியம். வாய்ப்புக்கு வேண்டி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும், கனிவாக இருக்கணும், நல்லா இருக்கணும். இப்போ இல்லைப்பா நாளைக்கு வா, இப்போ இல்லைப்பா நாளைக்கு வான்னா ஒரு வருஷம் வருஷம் கூட காத்திருக்க சொன்னால் காத்திருக்கணும்.
அவசரப்படக்கூடாது. எல்லா மொழி தெரிகிறவங்க அப்படி இல்லை, திடீர்னு அவசரப்படுவாங்க. தமிழன் பொறுமை யாருக்கும் வராது. தமிழனாட்ட பொறுமையாகலாம் இருக்க மாட்டாங்க. வெளியூர் போனாலும் பொறுமையாக இருந்து அவனோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தான் வருவேன். உள்ளூர் இருந்தாலும் பொறுமையாக இருந்து அவனோட வாழ்க்கையை வாழ்ந்து தான் தீருவேன். அதர் ஸ்டேட்காரன் வந்துட்டு இங்கே வந்து சாப்பாடு அவனுக்கு செட் ஆகாது. ஒன்று, அவன் வந்து பொறுமையாக பேச மாட்டான், பொறுமையாக இருக்க மாட்டான். நல்லா பாட்டு எப்படி கற்றுக்கிறானோ அதே மாதிரி அவனோட நம்மளோட மொழி கற்றுட்டு நீட்டாக அவன் பேச மாட்டான், தெரியாது. இதனால் வாய்ப்பு பறி போகும், இதுவும் தெரியாது. பாட்டு பாடினாலும் எடுக்க மாட்டாங்க. இதில் எல்லாம் நிறையா சிஸ்டமேட்டிக்கு பேசிக்கிலேருந்து இருக்குது. பொறுமை முக்கியம். ஏதோ ரூமில் தங்கினா தங்கணும், அப்பப்போ வந்து வரணும்னா வரணும். சின்ன சின்ன வாய்ப்பு கொடுத்தா எடுத்துக்கணும். நான் பாட்டு தான் பாடுவேன்னா அங்கே ஒன்றும் நடக்காது. சின்ன சின்ன வாய்ப்பு மூலமாக தான் போகணும். அப்படியே போனால் பாட்டு தெரியும்னா அப்புறம் 4-5 பேர்த்துக்கு முன்னாடி பாடும்போது அங்கே பாடும்போது ஒரு வாய்ப்பு கிடைக்குன்னு சொல்லிட்டு ஆடிஷனுக்கு இது கூப்பிடுவாங்க. அப்படித்தான் போக முடியும். ஒரு வருஷம் கடந்து பாடுபட்டு உருட்டு கிடக்கணும் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம், அதிகபட்சம் 5 வருஷம் 6 வருஷம் கூட இருக்கலாம். எவ்வளவு திறமையான இருந்தாலும் நிறைய டைரக்டரே 10-15 வருஷம் ஆடி ஆடி உருண்டு அப்புறம் தான் டைரக்டர் ஆகுறாங்க. நிறைய நடிகரே அப்படித்தான். அப்புறம் புதுசாக ஒரு பாடகர் மட்டும் போனால் ஏற்றுக்குவாங்களா? திறமைக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பொறுமை முக்கியம், அனுபவம் முக்கியம், அன்பு முக்கியம், பரிவு முக்கியம், கவனம் முக்கியம், யோசிப்பு முக்கியம். என்ன சொன்னாலும் கேட்கணும். மனசு அதை வந்து எப்படி இருக்கும்னா அனுசரிப்பு தன்மை முக்கியம். அதர் ஸ்டேட்காரெல்லாம் அனுசரிப்பாங்கன்றீங்க. நம்ம வந்து அதர் ஸ்டேட்காரரை அனுசரிக்கலாம். ஏன்னா அதர் ஸ்டேட்காரர் வந்துட்டு நம்ம ஊருக்கு வந்து இங்கே தங்கியிரு, நல்லா பாடுற நல்லா பண்ணுற அப்படின்னாலாம் ஏற்றுக்க மாட்டாங்க. எனக்கு பாட்டு வருது, பாட்டு தான் பாட முடியும், வேறு வேலை சொன்னால் செய்ய மாட்டாங்க. அப்போ அந்த வாய்ப்பு பறிபோகும், அப்புறம் அனுப்பிச்சி விட்ருவாங்க. எல்லாருமே தான், அதர் ஸ்டேட்டுன்னு இல்லை, நம்ம ஸ்டேட்காரர்களே பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று செய்வாங்க. அவங்க கேட்குறது என்ன அதை செய்யணும். கேட்காத கேட்காத செஞ்சோம்னா வேண்டான்ருவாங்க. அப்போ மிதிப்பட்டு அடிபட்டு உட்காந்துட்டே இருக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு ஒரு வருஷமாக 2 வருஷமாக அதுக்கு தகுந்த வாய்ப்புகளை கேட்டு அதை மூவ் பண்ணி போகணும். அதுதான் இம்ப்ரூவ்மெண்ட்டு. அது ஏன்னா இன்னொன்றுன்னா எவன் சொல்லி போகாதீங்க. வாய்ப்பு வந்துட்டு தேடி வர வரைக்கும் நீங்கள் போராடுங்க. எப்போவுமே வாய்ப்புக்கு வேண்டி ஓடாதீங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க ஓடாதீங்க. கமெண்ட் பண்ணுறவங்க ஒன்றும் தெரியாது. கமாண்டை என்ன வேணால் பண்ணுவேன், அவனுக்கு தெரிஞ்சதை பண்ணுவேன், தெரியாத பண்ணுவேன், எது வேணால் பண்ணுவேன். அதில் ஒரு அனுபவமே இருக்காது, ஒன்றும் இருக்காது. அவன் தான் அதிகமாக கமெண்ட் பண்ணுவான், நல்லா இருக்குன்னு சொல்லுவான், நல்லா இல்லைம்பேன், ஓ சுத்த வேஸ்ட்டும்பேன், சூப்பராக இருக்கும்பேன், வேறு லெவலில் இருக்கும்பேன். சூப்பர் சிங்கர் போங்க, அங்கே போங்க, நான் 10,000 தரேன், 20,000 தரேன், சப்போர்ட் பண்ணுறேன், இம்ப்ரூவ் பண்ணுறானே எனக்கு ஒரு 10,000 கொடுங்க, 20,000 கொடுங்கன்னு சொல்லுவான். நீங்கள் எல்லாத்தையும் கேட்டு தலையில் போட்டு அழுத்திட்டு வீணாக போய்க்காதீங்க தயவுசெய்து. முடிஞ்ச அளவுக்கு வாய்ப்புக்கு வேண்டி வாய்ப்பு உங்களை தேடி வரும் வரை நீங்கள் போராடுங்க. 600 வீடியோங்கிற 6000 போடுங்க, 6000 வீடியோ 12,000 போடுங்க. இல்லை அவ்வளோ வீடியோ போட்டால் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. வீடியோ அதிகமாக போட போட தான் பார்ப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு தெரியும். வித்தியாசமாக பண்ணுங்கள், வித்தியாசமாக எதை வேணால் பண்ணுங்கள். நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.